ஒரு தரப்பு சமூகத்தை உங்க பக்கம் இழுக்க போராடுறீங்க, முடியல. இங்க பல தரப்பு சமூக மக்கள் அண்ணன் தம்பியா சகோதர சகோதரியா கட்டி போட்டு வச்சிருக்க ஒரு மனுஷனை நீங்க பேசினா விட்டுருவோமா?
கையை கட்டிட்டு பொம்முன்னு உட்கார்ந்திருந்தியே தம்பி, அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச? கச்சத்தீவை மீட்கிறதுக்கு வந்து பாத்தியா? மீனவர் நலனுக்காக பாத்தியா? கள்ளச்சாராயம் அதிகமாகி போச்சு தடுக்கிறதுக்காக பாத்தியா? எதுக்குடா வந்து பார்த்த? உன் படம் ரிலீஸ் ஆகணும். பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் நான். எனக்கு அப்பா யாருன்னா மோடி தான். அறிவு இல்ல, அறிவு இல்ல. மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற, இதுதான் அரசியல் நாகரிகமா? எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது. அதை முதல்ல வாக்குல குத்துங்கன்ற.
இவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஒரு சாதாரண குடிமகனா பிரதமர் மோடி முன்னாடி கை கட்டி நின்னது என்ன தப்பு? Ranjith அண்ணா, நீங்க எப்படி நிப்பீங்க? காலை தூக்கிட்டு அனுப்பீங்க. அன்னைக்கு ஒரு திரைப்பட நடிகராக தான் படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு போய் நின்னாரு. கச்சத்தீவு மீட்பது, மீனவர் நலம், கள்ளச்சாராயம் அதிகமாகுது, இந்த பிரச்சனை எல்லாம் புதுசா முளைக்கல, பல ஆண்டுகளா இருக்குது. அத சரி செய்ய முடியாத அரசியல்வாதிகளுக்கு தான் பிரெயின்ல பிரச்சனை. இவ்வளவு நாளா இருக்கிற பிரச்சனைய எங்க மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் பிரெயின்ல பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு அப்பா மோடியா இருந்துட்டு போட்டோம், எங்களுக்கு அண்ணன் தளபதி தலைவன் மாண்புமிகு பிரதமர் மோடிஜி. அது ஒண்ணும் தவறான வார்த்தைகளா எங்களுக்கு தெரியல. அரசியல் நாகரிகம் தெரிஞ்ச நீங்க ஒரு பொது மேடையில அறிவியல்னு பேசுற உங்களுக்கு அறிவு எங்க போச்சு? கடைசியா ஒரு படம் எடுத்தீங்களே, அப்பவே உங்க அறிவு போச்சுன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. திருடர்கள் எல்லாம் அந்த பதவியில அமர்வதால் தான் இப்போ நல்லவங்க எல்லாம் அரசியலுக்கு வர வேண்டியதா இருக்கு. Ranjith அண்ணே, உங்களுக்கு வர கோவத்துக்கு ஓங்கி குத்தணும்னு சொல்றீங்களே, உங்க கூட ஒரு நூறு பேர், ஒரு ஆயிரம் பேர், ஒரு லட்சம் பேர், எங்க தலைவன் கூட கோடி பேர் இருக்கான். அவங்க எல்லாம் கோவத்துல ஓங்கி குத்துவாங்க, கொடூரமா குத்துவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஒருத்தர் குத்துற ஓட்லயும் TVK டிவிகேன்னு இருக்கும். சீக்கிரம் பார்க்கலாம். பை.